இன்று நாம் பார்க்க போவது நெகடி ஐடின். நெகடி ஐடின் முன்னால் முகமதியாராய் இருந்த இவர் செம்சா என்ற ஒரு பெண்ணை சந்தித்து அவர் மூலம் இறைவனை ஏற்றுக்கொண்டார். இவரின் மனமாற்றத்தை மற்றவர்களுக்கு அறிவித்த பின்னர் செம்சாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்தார். அதற்கு ஏற்றவாறு தன் மனமாற்றத்தை எல்லோருக்கும் அறிவித்தார். பின்னர் செம்சாவை இறைவனின் சித்தப்படி திருமணமும் செய்து கொண்டார். இவர்களது திருமண வாழ்க்கையை இறைவன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆசீர்வாதமாகவும் மாற்றினார். பின்பு இரண்டு குழந்தைகளையும் தேவன் கொடுத்து அவர்களை மென்மேலும் ஆசீர்வதித்து வந்தார். தேவன் ஒருவரையும் சாதாரணமாக தெரிந்து கொள்வதில்லை. அதை போல தன்னை தெரிந்து கொண்டதற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று சிந்தித்த நெகடி அவர்கள் தேவனுடைய ஊழியத்தை தன் இரண்டு நண்பர்களுடன் செய்ய ஆரம்பித்தார். அவருடைய ஊழியம் வேகமாகவும் வளர்ந்தது. பலர் மனம் மாறி கிறிஸ்துவை இறைவனாக ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு நெகடி அவர்களின் குடும்ப வாழ்க்கையும் சுவிசேஷ வாழ்க்கையும் ஆசீர்வாதமாய் மாறியது. ஆனால் அந்த மகிழ்ச்சியான நிலை நீடிக்கவில்லை. சாத்தானானவன் அவர் வாழ்க்கையில் விளையாடத் தொடங்கினான். கிறிஸ்துவையும் கிறிஸ்தவர்களையும் எதிர்க்கும் கொல்லும் கும்பலுக்கு இந்த செய்தி பரவியது. அவர்கள் நெகடி அவர்களையும் அவருடன் சேர்ந்து சென்ற இரண்டு நண்பர்களையும் தேட ஆரம்பித்தார்கள். அவர்கள் இவ்வாறு தேடி மூவரையும் கண்டுபிடித்தார்கள். முகமதியாராயிருந்து கிறிஸ்தவராய் மாறிய இம்மூன்று பேரையும் கொடூரமாக சிதைத்து கொன்றனர். இவ்விஷயத்தை கேள்விப்பட்ட அவருடைய குடும்பத்தார் மனம் பதறி போயினர். ஐந்து பேர் கொண்ட ஓர் இஸ்லாமிய கொலைவரி கும்பல் இவர்களை கடத்தியது. இதில் அவருடைய நண்பர்களில் ஒருவரான உஹூர் என்ற கிறிஸ்தவர் முகத்தில் நூறிற்கு மேற்பட்ட முறை கத்தியால் குத்தப்பட்டு முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் இருந்தது. பார்ப்பதற்கே கொடூரமாகவும் இருந்தது. தில்மன் மற்றும் நெகடி ஆகிய இருவரும் ஒரு நாற்காலியில் கட்டி வைக்கப்பட்டு கிறிஸ்துவை மறுதளிக்கும்படி பல முறை கட்டாயப்படுத்தப்பட்டும் கிறிஸ்துவை மறுதளிக்காத காரணத்தினால் பல முறை கத்தியால் குத்தப்பட்டனர். பின்பு அவர்களது கழுத்து வெட்டி கொன்று தங்கள் கொலைவெறியை தீர்த்து கொண்டனர். அவர்கள் குடும்பத்தார் இக்கொடூர நிலையை கண்டு மனமுடைந்து கதறும் வேளையில் அங்கிருந்த ஒரு கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. இந்த மேன்மையான காரியத்தை நாம் இறைவனுக்காகவும் தேசத்திற்காகவும் செய்திருக்கிறோம். எங்களோடு நீங்களும் பெருமைப்பட வேண்டும் என்பதே. இக்கொடூரத்தை மதமா கற்பித்தது? மதம் என்பது அன்போடு மனதில் இருக்கும் வரை மனிதன் அனைவரையும் அன்பு செய்ய முடியும். அம்மதம் அன்பை விட்டு வெளியில் தலைவிரித்து ஆடினால் மனிதனையே மிருகங்களை விட கொடியதாக மாற்றிவிடும். இதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக இருக்கட்டும். சரி, கதைக்குள் செல்வோம். இப்படி கொல்லப்பட்ட மூவரையும் அடக்கம் செய்யக்கூட ஆள் இல்லாமல் தவித்த இவர்கள் தங்களது சொந்த முயற்சியால் தங்கள் கணவர்களின் உடலை அடக்கம் செய்தனர்.
இவர்களது இந்த நிலையை அறிந்த சில ஊழிய நிறுவனங்கள் இவர்களுக்கு உதவி செய்தது. கல்லறையில் தன் கணவன் சிதைந்து கிடப்பதை பார்த்த மனைவியின் இதயம் எவ்வாறு நொறுங்கி போயிருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். கண்ணீரோடு தன் கணவனையே பார்த்து கொண்டிருந்தார். அதன் பிறகு நீதிமன்றத்தில் இக்கொலை விசாரிக்கப்பட்டது. இதை பற்றி நெகடியின் மனைவி கூறும்போது, கணவன் இறந்து இந்நாள் வரை தேவன் என் இதயத்திற்கு வேண்டிய பலத்தை கொடுத்து வருகிறார். என் கணவன் இல்லாமல் ஒரு பாலைவனத்தில் வாழ்வதைப் போல வாழ்ந்தாலும் என் கணவர் இயேசு கிறிஸ்துவுக்காக மரித்திருக்கிறார் என்று நினைக்கும் போது ஆறுதலும் பெருமையும் அடைகிறேன். தேசம்மா நெகடியின் மனைவி, சூசன்னாள் தில்மனின் மனைவி. இருவரும் ஒரு பெட்டியில் தங்கள் கணவர்களை கொன்றவர்களை மன்னிப்பதாக கண்ணீரோடு கூறி நின்றனர். இந்த செய்தி துருக்கி தேசத்தையே அசைத்தது. துருக்கி முழுவதும் இவ்விருவரையும் பற்றி பேச ஆரம்பித்தது. தேவன் இவர்களை சாட்சியாக நிறுத்தினார். ஒருமுறை நீதிமன்றத்தில் சேசம்மா அமர்ந்திருந்த போது ஓர் குரல் கேட்டது. நான் சிலுவையில் வெற்றி பெற்றேனா இல்லையா என்று தேவன் பேசினார். சேசம்மா மறுமொழியாக, ஆம், சிலுவையில் நீர் வெற்றி சிறந்தீர் என்று கூறினார். தேவன் மறுமொழியாக, இவர்களும் வெற்றி பெற்றார்கள். தங்கள் மரணத்தின் மூலமாகவும் அவர்களின் சாட்சிகளின் மூலமாகவும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாகவும் அவர்கள் கோலியாத்தை வென்றிருக்கின்றார்கள். இவர்களை கொன்றவர்கள் தோற்று போய்விட்டார்கள். இந்த நிகழ்வை சேசம்மா இன்றும் நினைவு கூர்ந்து வருகிறார். தன் இரண்டு குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வருகிறார். இன்றும் இவர்களையும் இவரது குழந்தைகளையும் கொன்று விடுவார்களோ என்ற மரண பயத்துடன் வாழ்ந்து வருகிறார். ஆனால் அவர் கிறிஸ்துவில் கொண்ட விசுவாசத்தை விட்டுவிடாமல் இன்றும் தன் பிள்ளைகளை வளர்த்து வருகிறார். இவருடைய மகன், அம்மா கவலைப்படாதிருங்கள் என்று தன் மழலை குரலில் தன் தாய்க்கு ஆறுதல் கூறுவதுதான் மிக ஆச்சரியமாக உள்ளது. தேவன் மேல் உள்ள நம்பிக்கையை இழக்காமல் தொடர்ந்து இன்றும் குடும்பமாக இரு இறைவனுக்கு சாட்சியாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த சாட்சியை கேட்கும் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையில் நாம் இழந்து போன சிறு சிறு காரியங்களுக்கும் சோர்ந்து போய் சபைக்கு போகாமல், வேதம் வாசியாமலும் ஜெபிக்காமலும் ஊழியத்தில் பங்கெடுக்காமலும் இருக்கின்றோமா? அவர்களை குறித்து யோசித்து பாருங்கள். தங்கள் கணவர்களுடைய தலை வெட்டும் அவர்களை மன்னித்து அவர்களும் இயேசுவை காண வேண்டும் என்று பகிரங்கமாய் சாட்சி கூறும் இவர்கள் முன் நம் விசுவாசம் எம்மாத்திரம். சிறு காரியங்களினால் இன்று முகங்கொடுத்து பேசாத கிறிஸ்தவர்கள் பல பேர் உள்ளனர். மு முகப்புத்தகத்திலும் சண்டை போடும் பல கிறிஸ்தவ நண்பர்களை கண்டிக்கின்றேன். ஆனால் இவர்கள் தங்கள் கணவர்களின் கழுத்தறுத்தவர்களை மன்னித்து அவர்களையும் பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக அழைக்கின்றார்கள். நாம் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடும் அன்போடும் ஒவ்வொரு நாட்களையும் கடந்து செல்வோம். என்னத்தை இழந்தாலும் இயேசுவை இழந்து விடாதீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.